ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா இப்போது சொல்ல வந்த காரியத்தை முழுமையாக கேள். இதனால் வரை நடந்ததெல்லாம் போதும், இனிமேலாவது நல்ல காரியங்கள் நடக்கட்டும் என்று காத்திருக்கும் இடத்தில் இதை சொல்கிறேன் என்று என் மனம் வருத்தம்தான் அடைகிறது. இதற்காக உன்னிடத்தில் சொல்லிவிடாமல் நடப்பதை மறைத்து உன்னை வேடிக்கை பொருளாக வைத்து நான் ஆசைப்படவில்லை. அதனால்தான் உள்ளதை உள்ளபடி சொல்ல வந்தேன். நான் சொல்வது பொய் என்று தள்ளிவிட்டு போய்விட்டாலும் இந்த உண்மை உனக்கு தெரிய வரும்போது இதை மாற்ற உன்னால் முடியாத காரியமாக இருக்கும். இப்போது இதை தெரிந்து கொண்டால் உன்னால் முடிந்தவரை விதியை மதியால் வென்றுவிடலாம் என்று நடக்கும் தவறை உன்னால் திருத்த முடியும். என் அன்பு குழந்தையே, விருப்பம் இருந்தால் முழுமையாக கேள், இல்லை வரும்போது பார்த்து கொள்கிறேன் என்று நீ சொன்னால் இதை தள்ளிவிட்டு போவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என் அன்பு குழந்தையே, நடந்த காரியம் அத்தனையும் உனக்கு தெரியும். தவறுகள் செய்துவிட்டோம் என்று வருத்தப்படுகிறாய். உன் துணை என்றும் உனக்கு தெரியும். ஆனால் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உன் துணை மீண்டும் ஒரு தவறை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார் என்பது உனக்கு தெரியுமா? தெரியாத ஒன்றை தெரிந்து கொள். உடன் இருப்பவர்கள் சரியில்லை என்றால் வாழ்க்கையும் வாழ்க்கை பாதையும் சரியில்லாமல் தான் போகும். அப்படிப்பட்டவுடன் வைத்திருக்கும் நட்பால் உன் துணை சென்று கொண்டிருக்கும் பாதை நரக பாதையாக இருக்கிறது. மேலும் மேலும் செய்யக்கூடாத துரோகங்களை செய்து பாவங்களை தலையில் போட்டு வாய் வைத்துதானே இலக்கை செய்யும் உன் துணைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் தெரிந்து கொள். சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீயும் நினைக்கிறாய், நானும் நினைக்கிறேன். ஆனால் உன் துணையோ சொல் பார்ப்போம், தன் தலையை தானே மண்ணையும் போட்டு கொண்டார். தவறு செய்தால் அதை திரும்ப திரும்ப செய்தால் மன்னிப்பு கிடைக்காது என்று தெரிந்தும் திரும்பச் செய்யும் உன் துணையை இனியும் நான் மன்னிக்க தயாராக இல்லை. உன் varahi அம்மாவை பற்றி உனக்கு தெரியும். தெரியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு உண்டு உன்னிடத்தில். ஆனால் தெரிந்தே செய்யும் தவறுகளுக்கு நான் மன்னிப்பு கொடுக்க மாட்டேன் என்பதும் உனக்கு தெரியும். உன் துணை இப்போதும் யாரிடத்தில் என்ன தவறு செய்ய போகிறார் என்று தெரியுமா? தெரிந்தால் கலக்கமாகி விடுவாய். இன்று மாலைக்குள் இந்த காரியத்தை உனக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். உன் துணை உனக்கு தெரியாமல் செய்யும் காரியத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறேன். நிதானமாக யோசித்து நல்ல முடிவெடுத்து விதியை மதியால் வெல்லும் அந்த விதியை மாற்றி அமைக்கும் பாதையை நான் உனக்கு நிச்சயமாக நிகழ்த்தி தருகிறேன். நாம் துணையாக நிற்கின்றோம். உன்னிடத்தில் உன் varahi அம்மா துணையாக இருந்து உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன். சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.